கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு தமிழக வெற்றி கழக தோழர்களின் மேலும் ஒரு நலத்திட்ட உதவி. கன்னியாகுமரி மாவட்டம் வாணியக்குடி பகுதி கால்வாயினை சுற்றி அமைந்திருந்த குழியானது ஜேசிபி இயந்திரம் மூலம் தமிழக வெற்றி கழக தோழர்களால் மூடப்பட்டுள்ளது. thalapathivijay அவர்கள் தனது சினிமா துறையை விட்டு விலகி தமிழ்நாட்டு மக்களுக்காக முழுநேர அரசியலில் களமிறங்கியுள்ளார். தனது கடைசி படமான ஜனநாயகன் படத்துடன் தனது சினிமா வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க உள்ளார் விஜய். கோடிகளில் வாங்கும் சம்பளத்தை விட்டுவிட்டு தன்னை வாழ வைத்த மக்களுக்காக அரசியலுக்கு வந்துள்ளார் விஜய். தோழர்களும் விஜயை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் முதலமைச்சர் ஆக்கியே தீருவோம் என்று கடுமையாக உழைத்து வருகின்றனர். குறிப்பாக ஆளும் கட்சியை விட தமிழக வெற்றி கழக தோழர்கள் மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இந்நிலையில் குமரி மாவட்டம் வாணியக்குடி பகுதியில் போதிய நிதி இல்லாத காரணத்தால் கைவிடப்பட்ட கால்வாயினை சுற்றி அமைந்திருந்த குழியானது ஜேசிபி இயந்திரத்தின் உதவியுடன் தமிழக வெற்றி கழகத்தால் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. இதனை தலைமையேற்று நடத்திய மத்திய மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணிக்கு குமரி மத்திய மாவட்ட தலைவர் திரு கிருஷ்ணகுமார் அவர்கள் வாழ்த்து தெரிவித்து அவ்விடத்தையும் பார்வையிட்டார். இதனை சீர் செய்ய உதவிய கழக இணைச் செயலாளர் டாக்டர் பிரேம் லாரன்ஸ் அவர்கள் இறுதி வரை நின்று அப்பணியை நன்றாக செய்து முடித்துள்ளார். இப்பணியினை செய்த குமரி மத்திய மாவட்ட தோழர்களுக்கு அப்பகுதி மக்கள் நன்றியை தெரிவித்தனர். தோழர்கள் மென்மேலும் இதுபோன்ற பல நற்செயல்களை செய்து தமிழகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி விஜயை முதலமைச்சராக்குவோம்.